மும்பையில் இசை வெளியீட்டு விழா நடத்தும் தனுஷ். தனுஷ் நடித்துள்ள வேலையில்லா பட்டதாரி டூ படத்தின் இசை வெளியீட்டு விழா மும்பையில் நடக்க இருக்கிறதாம். சௌந்தர்யா Rajinikanth இயக்கத்தில் தனுஷ் நடித்துள்ள படம் வேலையில்லா பட்டதாரி டூ. இந்த படத்தில் பாலிவுட் நடிகை கஜோல் முக்கிய கேரக்டரில் நடித்துள்ளார். இந்த படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக அமலாபால் நடிக்க அப்பாவாக சமுத்திரக்கனி நடித்துள்ளார். ஷான் ரோல்டன் இந்த படத்துக்கு இசையமைத்துள்ளார். கஜோல் மற்றும் தனுஷுக்கு இருக்கும் பாலிவுட் ஃபேமஸை வைத்து ஹிந்தியிலும் இந்த படத்தை ரிலீஸ் செய்ய திட்டமிட்டுள்ளனர். எனவே இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவை மும்பையில் பிரமாண்டமாக கொண்டாட ஏற்பாடு செய்து வருகின்றனர். ரஜினியின் நெருங்கிய நண்பரான அமிதாப் பச்சன் குடும்பத்தினர் இந்த விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறார்களாம். அதன் மூலம் இந்திய அளவில் தன்னுடைய படத்தை திரும்பி பார்க்க வைக்க திட்டமிட்டுள்ளார் தனுஷ். ஒரே படத்தில் நடிக்கும் சல்மான் கான், பிரபாஸ். சல்மான் கானும் பிரபாஸும் ஒரு படத்தில் இணைந்து நடிப்பதாக கூறப்படுகிறது. பாகுபலியின் வெற்றி உலக சினிமா அரங்கில் பிரபாஸை கொண்டு சேர்த்திருக்கிறது. குறிப்பாக பாலிவுட்டில் அவரை வைத்து படம் இயக்க பலரும் ஆசைப்படுகின்றனர். இயக்குனரும் தயாரிப்பாளருமான ரோஹித் ஷெட்டியின் படத்தில் பிரபாஸ் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த படத்தில் சல்மான் கானும் நடிக்கிறாராம். தற்போது தன்னுடைய டியூப்லைட் படத்திற்காக தீவிர ப்ரொமோஷனில் ஈடுபட்டு வருகிறார் சல்மான். பாகுபலியின் பிரம்மாண்ட வெற்றியால் பாலிவுட்டின் கான் நடிகர்கள் பொறாமையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பிரபாசுடன் சேர்ந்து சல்மான் கான் நடிப்பாரா என்பது கேள்விக்குறிதான் என்கிறார்கள். ரஜினி படத்தில் ஒரு பாடலுக்கு ஆட த்ரிஷா ரெடியாம். ப ரஞ்சித் இயக்கத்தில் ரஜினி நடித்து வரும் காலா படத்தில் ஒரு பாடலுக்கு ஆடுவதற்கு கூட தயாராக இருக்கிறாராம் த்ரிஷா. த்ரிஷா சினிமாவில் நடிக்க வந்து பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது. இத்தனை வருடங்களாக ஹீரோயினாகவே நடிக்க முடியும் என தமிழ் சினிமாவில் சாதித்து காட்டியவர் த்ரிஷா. அவருக்கு பின் நயன்தாரா, தமன்னா என பலரும் வரிசையில் வந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் முதல் விதை த்ரிஷா போட்டதுதான். பதினைந்து வருடங்களில் பல ஹீரோக்களுடன் நடித்துவிட்ட த்ரிஷாவுக்கு ரஜினியுடன் மட்டும் ஒரு படத்தில் கூட நடிக்கவில்லை என்ற தீராத ஏக்கம் உண்டு. காலாவிலாவது அந்த ஏக்கம் பூர்த்தியாகும் என்று பார்த்தார். ஆனால் பாலிவுட் நடிகைதான் வேண்டுமென படக்குழு ஒற்றை காலில் நின்றதால் அந்த வாய்ப்பும் பறிபோனது. இந்நிலையில் ரஜினி படத்தில் ஒரு பாட்டுக்கு ஆட கூப்பிட்டால் சம்மதிப்பீர்களா என்ற கேள்விக்கு முதலில் வரட்டும், அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று பதிலளித்துள்ளார் த்ரிஷா. அப்படியானால் தயாராகத்தான் இருக்கிறார் த்ரிஷா. பட வாய்ப்புகள் எதுவும் இல்லாததால் லண்டனுக்கு செல்கிறார் ஸ்ருதிஹாசன். ஸ்ருதி நடிப்பில் கடந்த வாரம் வெளியான பாலிவுட் படம் பெஹன் கோஹி டெரி. இந்த படத்தை தன்னுடைய தந்தை கமல் மற்றும் பள்ளி நண்பர்களுக்காக சென்னையில் சிறப்பு காட்சிக்கு ஏற்பாடு செய்து திரையிட்டார் ஸ்ருதி. படத்தை பார்த்த பின்னர் ஸ்ருதியிடம் நீண்ட நேரம் பேசினாராம் கமல். அவர் எனக்கு அப்பா மட்டுமல்ல, சிறந்த விமர்சகரும் கூட. சொந்த வாழ்க்கையிலும் சரி, சினிமா வாழ்க்கையிலும் சரி, அவருடைய அட்வைஸ் எனக்கு உதவியாக இருக்கும். என்னுடைய நடிப்பை அனைவரும் பாராட்டியது சந்தோஷத்தை தருகிறது என தெரிவித்துள்ளார் ஸ்ருதி. அடுத்ததாக படங்கள் எதுவும் இல்லாத ஸ்ருதி லண்டனுக்கு சென்று தன் குழுவினர் உருவாக்கி வரும் ஆல்பத்தின் பணிகளை கவனிக்க இருக்கிறாராம்.